Om Sri Sai Ram. Sai Satcharitham அத்தியாயம் பதினான்கு பார்ட் ஒன். இந்த அத்தியாயத்தில் ரத்தன்ஜி வாடியா அப்படின்ற ஒரு பக்தருக்கு பாபா எப்படி குழந்தை பேர் அருளினார் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இயற்கையிலேயே ஞானிகளுடைய வாழ்க்கை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாகவே அவங்க உள்ளும் புறமும் ரொம்ப இனிமையானவர்கள். அவங்களுடைய மொழிகள் எப்பவுமே அற்புதம் வாய்ந்தவை. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மகிழ்ச்சியாக இருங்க வாழ்க்கையில். போன ஜென்மத்தில் நம்ம செஞ்ச நல்ல விஷயத்தினால தான் நம்ம இந்த உடம்பை பெற்றிருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம பக்தியையும் விடுதலையும் கொண்ட உதவியை கொண்டு தான் நம்ம ஒரு தகுதியை அடைய வேண்டியிருக்கோம். அதனால் நம்ம எப்போவுமே சோம்பலின்றி இருக்க வேண்டும். நம்மளுடைய குறிக்கோளை அடைவதற்கு எப்பவுமே விழிப்பாக இருக்கணும். பாபா ஏற்கனவே சொல்லுவார் இல்லையா, இந்த மனித வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா சாவு அப்படின்றது நிச்சயம். அது நம்மளை எப்போ வேணால் வந்து பற்றும். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய உடம்பு நல்லா இருக்கும்போதே நம்ம எப்பவுமே அவரை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். நாந்தேடு அப்படின்ற இடத்துல ரத்தன்ஜி வாடியா அப்படின்ற ஒரு பக்தர் இருந்தார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நைஜாம் சமஸ்தானத்தில் ஒரு பெரிய கான்ட்ராக்டரு மற்றும் ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன். அவருக்கு செல்வமோ பணத்துக்கோ வயலுகளுக்கோ நிலத்துக்கோ எந்த ஒரு குறையும் இல்லை. ஆடு மாடு குதிரை டிரான்ஸ்போர்ட் வசதி எல்லாத்தையும் பெற்று மிகுந்த ஒரு சுபிட்சத்தோடு தான் வாழ்ந்து வந்துன்னு இருக்கார். வெளியில் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கார். ஆனால் உள்ள நிச்சயமாகவே அவர் ஒரு சந்தோஷமாக இல்லை. ஏன்னாக்க அவருக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாமல் போயிடுறது. அவர் ரொம்ப தாராளமானவராகவும் தர்ம சீலராகவும் இருக்கார். ஏழைகளுக்கும் இல்லாதவங்களுக்கும் உணவு உடை இதுக்கெல்லாம் அவர் பலவிதமான உதவியை செய்கிறாரு. மக்கள் அவரை வந்து நல்லவர்னு மகிழ்ச்சியானவர் அப்படின்னு தான் நம்புகிறாங்க. ஆனால் அந்த குழந்தை பேர் இல்லாததுனால அவருக்கு இந்த வாழ்க்கை ஒரு பெரிய ஒரு துன்பமாகவே போயின்னு இருக்கு. அவருக்கு சாப்பாட்டில் ஈடுபாடு இல்லை, வாழ்க்கையிலையும் ஒரு பிடிப்பு இல்லை. இப்படியே வாழ்க்கை ஒரு டல்லாக போயின்னு இருக்கிற நேரத்தில் தாஸ்கனு மகராஜ் அப்படின்றவர்கிட்ட அவருக்கு ரொம்ப மரியாதை உண்டு. இந்த தாஸ்கனு மகராஜ் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாபாவுடைய ஒரு பெரிய பக்தர். அந்த பாபாவுடைய புகழை வந்து எல்லா இடத்துலையும் தன்னுடைய கீர்த்தனைகளாலையும் பஜனை பாடல்களாலையும் எல்லா இடத்துலையும் பரப்பின ஒரு பெரிய மகான். அவர் அவர்கிட்ட போய் தன்னுடைய குறைய சொல்கிறாரு. தாஸ்கனு மகாராஜும் என்ன சொல்கிறாருன்னா, நேராக ஷிரடிக்கு போப்பா, அங்கே போய் பாபாவுடைய தரிசனத்தை பார்த்து அவருடைய காலடியில் விழுந்துரு, அவர் ஆசீர்வதிச்சார்னா உனக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு. ரத்தன்ஜிக்கும் வந்து இந்த ஒரு அட்வைஸு பிடிச்சிருக்கு. ஷிரடிக்கு போகிறாரு. கொஞ்ச நாள் கழித்து ஷிரடியில் பாபாவுடைய தரிசனத்தை பெற்று பாபாவுடைய காலில் விழுறாரு. தான் கையில் ஒரு கூடை எடுத்துன்னு போயின்னு இருக்காரு. அந்த கூடையிலேருந்து ஒரு அழகிய பூமாலையை எடுத்து அந்த பூமாலையை பாபாவுடைய கழுத்தில் போட்டு நிறைய பழங்களையும் பிரசாதங்களையும் பாபாவுக்கு நிவேத்தியமாக சமர்ப்பிக்கிறாரு. அந்த நேரத்தில் பாபா பக்கத்தில் உட்காந்துட்டு வேண்டுறார், என்னப்பா இத்தனை நாளாக நான் வந்து போயின்னு இருக்கேன், பல பேருடைய துன்பங்களை நீங்கள் துடைக்கிறீங்கன்னு நான் கேள்விப்படுறேன், உங்கள் பார்வையினாலே பலருக்கு பலவிதமான நல்லதெல்லாம் நடக்கிறது, அதனால் நானும் உங்களை நம்பி ஒரு சரணாகதி அடைஞ்சு வந்திருக்கேன், தயவுசெய்து எனக்கும் ஆசீர்வாதம் பண்ணுங்க, என்னை ஏமாத்தாதீங்க அப்படின்னு அவர் மனசில் நினச்சிக்கிறாரு. அந்த நேரத்தில் ரத்தன்ஜி என்ன பண்ணுறாரு, பாபாவுக்கு ஒரு அஞ்சு ரூபா தட்சணை கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கும்போது பாபா கரெக்டாக ஒரு அஞ்சு ரூபா தட்சணை கேட்குறாரு. ஆனால் டக்குன்னு என்ன பண்ணுறாருன்னா, ஏற்கனவே அந்த தட்சணையில் நான் கொஞ்சம் ஏற்கனவே உங்கள்கிட்ட வாங்கிட்டேன், நீ மீதியை மட்டும் கொடு அப்படின்றாரு. அந்த நேரத்தில் ரத்தன்ஜிக்கு ஒன்றும் புரியல, என்னடா பாபா அப்படி சொல்கிறாரு, நம்ம ஷிரடிக்கு வர்றதே இப்போ தான் முதல் முறை, இவர் ஏற்கனவே மூணு ரூபா சில்லறைய தங்கிட்டேருந்து வாங்கிட்டேன் அப்படின்றாரு, அதோடைய புதிர் அவருக்கு புரியல. இருந்தாலும் அவர் என்ன பண்ணுறாருன்னா, பாபாட்ட அவர் கேட்ட தட்சணையை அவர்கிட்ட கொடுத்துட்டு தான் வந்த காரணத்தை அவர்கிட்ட சொல்கிறார். அதனால் கொஞ்சம் உதவி செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும் பாபா, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் நீங்கள் அளிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. பாபாவும் என்ன பண்ணுறாருன்னா, நிச்சயமாக நீ கவலைப்படாமல் இரு, உன்னுடைய கஷ்ட நாட்கள்லாம் முடிஞ்சிருத்து அப்படின்னு சொல்லி அவருக்கு தலையில் உதிய வச்சு ஆசீர்வதித்து உனக்கு கடவுள் உன்னுடைய ஆசையை பூர்த்தி செய்வார் அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிச்சிடுறாரு. அவரும் பாபாட்டேருந்து விடைபெற்று கொண்டு தன்னுடைய நாந்தேட் கிராமத்துக்கு வந்துடுறாரு. ஷிரடியில் நடந்த எல்லா விஷயத்தையும் என்ன பண்ணுறாருன்னா தாஸ்கனு மகாராஜா சொல்கிறாரு. அங்கு நல்லாவே எல்லாம் கிடச்சிது, பாபா ஆசீர்வாதம், தரிசனம், பிரசாதம் எல்லாம் நல்லபடியாக தான் போச்சு. ஆனால் எனக்கு ஒரே ஒரு டவுட்டு தான், அந்த டவுட்டுக்கு ஒரு ஆன்சரே கிடைக்கல. என்னென்னா, முதல்ல பாபா அஞ்சு ரூபா கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஏற்கனவே நான் ஒரு மூணு ரூபா பதினாலு காசை ஏற்கனவே உங்கள்கிட்ட வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஒரு விஷயந்தான் எனக்கு ஒன்றும் புரியாமல் இருக்குது. நான் இது வரைக்கும் ஷிரடிக்கு போனதே இல்லை, அவருக்கு எந்த ஒரு தொகையோ இல்லை ஒரு தட்சணையோ நான் கொடுத்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு அவர் தாஸ்கனு மகாராஜ் சொல்கிறாரு. தாஸ்கனுக்கும் இது ஒரு பெரிய கொஷின் மார்க்காக தான் இருக்குது. அவரும் ரொம்ப நேரம் இதை பற்றி திங்க் பண்ணி பார்க்குறாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவருக்கு மனசில் ஒரு நிகழ்ச்சி வர்றது. அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன ஆயிருக்கு, ரத்தஞ்சி மௌலா சாஹேப் அப்படின்னு ஒரு முஸ்லீம் ஒரு ஞானியரை வரவேற்று அவருக்கு சில உபசரணையெல்லாம் செஞ்சு செஞ்சிருக்காரு. அதுக்கு ஏதோ சில பணத்தை செலவழிச்சிருக்காரு. அப்போது இந்த மௌலா சாஹேப் ரத்தன்ஜி வீட்டுக்கு தற்செயலாக வந்திருக்கார் இல்லையா, அந்த நேரத்தில் இந்த கணக்கை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக அந்த உபசரிப்புக்கோசரம் செலவானது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மூணு ரூபா பதினாலு காசு கரெக்டாக ஆயிருக்கு. அதுக்கு கூடையும் இல்லை குறையும் இல்லை. இதுதான் பாபா எங்கும் ஒரு நிறை பேர் உடையவர் என்பதை இந்த விஷயத்தின் மூலம் தாஸ்கனு மகாராஜும் ரத்தன்ஜி வாடியாவும் புரிஞ்சுக்கிறாங்க. பாபா எப்பவுமே நம்ம எல்லாம் ஒன்று என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, அவர் ஷிரடியில் தான் வாழ்ந்திருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா அவர் வாழ்ந்த காலத்தில் ரகதாவுக்கும் நீம்காவனுக்கும் தாண்டி எங்கேயும் போனதில்லை. ஷிரடியில் இருக்கிற வெளியில் நடக்கிற விஷயம் அதை தாண்டி உலகம் பூரா என்ன நடக்கிறது அப்படின்றத அவர் ஒரு சர்வாந்தர் யாமி அப்படின்றதுனால நடந்தது நடக்க போகுது எல்லாவற்றையும் அறிஞ்சிருக்கார். இப்போது இந்த ஒரு விஷயத்தை வந்து பாபா எப்படி அறிஞ்சின்றார் அப்படின்றது யாருக்கும் புரியல. ரத்தன்ஜி வாடியாவும் என்ன பண்ணுறாருன்னா, தாஸ்கனு ஒரு விளக்கம் கொடுக்குறார் இல்லையா, அந்த விளக்கத்தினால அவரும் திருப்தி அடைஞ்சிடுறாரு. ரத்தன்ஜிக்கும் பாபா மேலே இருக்கிற நம்பிக்கை பலமாகப்பட்டு பன்மடங்கு பெருகிறது. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு ஆண் குழந்தை பாபாவின் மூலமாக ஆசீர்வதிக்கப்படுறது. அவருடைய மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. ஆனால் இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு பன்னெண்டு குழந்தை மொத்தத்தில் பிறந்து அதில் ஒரு நாலு குழந்தை உயிர் பிழைத்ததாக தான் அத்தியாயத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. பாபா ராவ் பகதூர் ஹரி விநாயக் சாடே என்ற ஒரு பக்தரை என்ன சொல்கிறாருன்னா, அவருக்கு வந்து முதல் மனைவி இறந்து போயிடுறாங்க. திருப்பி அவர் பாபா அவரை இன்னொரு கல்யாணம் பண்ண சொல்லி இன்சிஸ்ட் பண்ணுறாரு. அவருக்கு ஒரு புதல்வன் பிறப்பான் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிறாரு. இந்த மனைவிக்கு மூலம் அவருக்கு என்ன ஆகுதுன்னா, முதல்ல பெண் குழந்தைகள் தான் பிறக்கிறது. அதனால் அவருக்கு ஒரு மனத்தளர்வு வந்துடுறது. ஆனால் முதல் ரெண்டு குழந்தை பெண்ணாய் பிறந்தோம், மூணாவது குழந்தை பிறக்கும்போது அவருக்கு ஆண் குழந்தையாக பிறந்துடுது. இப்போ இதுலேருந்து என்ன நடக்கிறதுனா, பாபாவின் சொற்கள் எப்பவுமே உண்மை அப்படின்றது தான் நம்ம எல்லாரும் புரிஞ்சிக்கணும். Om Sri Sai Ram.